அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அத்தம்மா வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்மா பயிர் குழம்பு, முள்ளங்கி கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ராஜ்மா பயிரை வந்து வேக வச்சாச்சு. சரியாக வேகலை, இன்னும் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள். அடுத்தது இந்த பக்கம் வெங்காயம் 2 தக்காளி போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் 2 வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கோம். கடாயில் எண்ணெயை ஊற்றி சோம்பு சீரகம் வெந்தயம் வந்து முளை கட்டின வெந்தயம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை வெந்தயம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சம் உப்பு போட்டால் அது சீக்கிரம் வதங்கும். பச்சை மிளகா போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம், வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் இது வதங்கிட்டே இருக்கும்போது இங்கே புளியை கரைச்சி தனியாக ஒரு யானத்தில் ஊற்றி எடுத்துக்கலாம். புளிக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்து வச்சு இப்போ அதை கரைச்சி வச்சுட்டு இங்கிட்டு வந்து வெங்காயம் தக்காளியில் வந்து கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூளும் கலந்த தூளும் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இதோட காய்களையும் அள்ளி போட்டு இதோட எண்ணெயிலே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கும் இந்த பக்கம் இது அள்ளி போட்டாச்சு. இது எண்ணெயிலே கிண்டி விட்டுறலாம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு 3 டீஸ்பூனு கலந்த தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ராஜ்மா பயிர் வெந்துருச்சான்னு இப்போ வந்து குக்கரை கழட்டி பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர்ஃபுல்லாக வெந்துட்டுருக்கு. பயிர் வெந்துருச்சு. இப்போ இந்த எண்ணெயில் வந்துட்டுருக்க காய்கறியை அப்படியே இந்த குக்கரில் வந்து போட்டுக்கலாம். போட்டோம் சீக்கிரம் கொஞ்சம் வேலை முடியும். கொஞ்சம் மசாலா இருக்குல்ல, தண்ணி ஊற்றி கலந்து அதையும் காய்கறி இந்த குழம்புல போட்டுக்கலாம். ஊற்றியாச்சு. இதை அடுப்பில் தூக்கி வச்சு மிளகாத்தூள் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து புளியில் மிளகாத்தூள் கரைச்சி வச்சதையும் இதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சது. மல்லி இலைலாம் அதிலே போட்டேன் நான் முதலே. தகுந்தாப்புல குழம்புக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரே ஒரு விசில் விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டோன்னே எடுத்து பார்க்கலாம் எப்படி ஆயிருக்கு குழம்புன்னு. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது. இது போக போக திக்காயிரும். எங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ அந்த வீடியோவை தான் நான் எடுத்து அப்படியே போடுறேன். ஸ்பெஷலாக எதுவும் போடுறது கிடையாது. இன்றைக்கி கோஸ் பொரியல், ராஜ்மா காய்கறி குழம்பு, முட்டை 9 முட்டை அவிச்சு இதில் போட்டாச்சு. அவிச்சு தனியாக வச்சுருக்கேன், இனிமேல் போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தேவை மக்களே. அது ஏதோ இது எடுக்கிறனால மனசு கவலை இல்லாமல் இதே எண்ணத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா இன்னும் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு துவா செய்யுங்க. எல்லோரும் நல்லா இருங்க. பாய்.